அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் டி ஆனந்தன் நாடக அமைப்பாளர். இன்று எந்தெந்த நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். இன்று நமது ரோஜா நாடக மன்றம், நமது ரோஜா நாடக மன்றம் ராஜா புலியூர். ராஜா புலியூர் வை வந்து செஞ்சி. எப்படி வைன்னு பார்த்தீங்கன்னா, செஞ்சிலிருந்து திண்டிவனம் ரூட்டில் இப்போ டோல்கேட் ஒன்று புதுசாக கட்டின்னு இருக்காங்க. அது பக்கத்திலே கேட்டால் சொல்லுவாங்க ராஜா புலியூர். ராஜா புலியூர் என்ற கிராமத்தில் இன்று இரவு ரோஜா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது மனோ நாடக மன்றம், நமது மனோ நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா திண்ணலூர். திண்ணலூர் இது வை எப்படின்னா செஞ்சி டு விழுப்புரம் ரூட்ல அப்பம்பட்டு பக்கத்திலே கேட்டால் சொல்லுவாங்க. திண்ணலூர் என்ற கிராமத்தில் மனோ நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது புனிதா நாடக மன்றம், புனிதா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வெளாங்காடு. வெளாங்காடு இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்தவாசிலேருந்து காஞ்சிபுரம் மலை ரோட்டில் போனீங்கன்னா Indian petrol bunk back side போகணும். அதாவது வந்தவாசிலேருந்து காஞ்சிபுரம் மலை ரோடு கதலி என்ற கிராமம் பக்கத்தில் விளாங்காடு என்ற கிராமத்தில் இன்று புனிதா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது செய்யார் சஞ்சய் நாடக மன்றம், செய்யார் சஞ்சய் நாடகமன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சேப்பாக்கம். சேப்பாக்கம் இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆறுலேருந்து தேகாபுரம் போகிற வழியில வடுசாத்தி ஈபிக்கு முன்னாடியே திரும்பினீங்கன்னா சேப்பாக்கம் என்ற கிராமத்தில் இன்று சஞ்சய் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது தாமரை நாடக மன்றம், தாமரை நாடகமன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மேல் கதிர்பூர். மேல் கதிர்பூர் இது வழி எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம செய்யார்லேருந்து காஞ்சிபுரம் ரோட்டில் செவிலிமேடு கூட்டுரோடு பக்கத்திலே போனீங்கன்னா மேல் கதிர்பூர் என்ற இடத்தில் இன்று தாமரை நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது இளஞ்சிட்டு நாடக மன்றம், நமது இளஞ்சிட்டு நாடகமன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா குப்பத்தான் மோட்டூர். குப்பத்தான் மோட்டூர் இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவலத்திலேருந்து காட்பாடி ரூட்டில் சுகர் மில்லுக்கு முன்னாடியே திரும்பினீங்கன்னா குப்பத்தான் மோட்டூர் என்ற கிராமத்தில் இளைஞ்சிட்டு நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது வட சேந்தமங்கலம் சீனிவாசா நாடக மன்றம் இன்று எங்கன்னு பார்த்தீங்கன்னா சூளப்பள்ளம் எம்ஜிஆர் நகர். இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னை தாம்பரம். சென்னை தாம்பரம் பக்கத்தில் காசி தேட்டர் பேக் சைடே சூளப்பள்ளம் எம்ஜிஆர் நகர் என்ற இடத்தில் சீனிவாசா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது பணப்பாக்கம் சக்தி பிரியா நாடக மன்றம், பணப்பாக்கம் சக்தி பிரியா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நடுபந்தி குப்பம். நடுபந்தி குப்பம் இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா சோளிங்கர்லேருந்து பொன்ன ரூட்ல போனீங்கன்னா இன்று நடுபந்தி குப்பம். அப்படி இல்லைன்னா பொன்னிலேருந்து சோளிங்கர் ரூட்ல போனால் புதூர்மேடு பக்கத்திலே போனீங்கன்னா நடுபந்தி குப்பம் என்ற கிராமத்தில் சக்தி பிரியா நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது செய்யார் சித்ரா நாடக மன்றம் தன்றை. தன்றை இது வை எப்படி பார்த்தீங்கன்னா ஆறுலேருந்து மாம்பாக்கம், மாம்பாக்கம் செய்யாருக்கு முன்னாடி தன்றை, செய்யாறுல இருந்தால் மாம்பாக்கம் முன்னாடி பார்த்தீங்கன்னா தன்றை அந்த இடத்தில் சித்ரா நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். இன்று இத்தனை நாடக மன்றங்களுக்கு தான் நாடகம் இருக்கின்றது. எங்களுக்கு நல்லதோர் வாழ்ப்பளித்து வரும் கிராம பொதுமக்களுக்கும் என் உயிருக்கு மேலான ரசிகர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி, வணக்கம். இன்னும் நாடக கலைக்கு வாய்ப்பு கொடுக்கணும். இன்னும் விநாயகர் சதுர்த்தி நெருங்கி கொண்டே இருப்பதால் இளைஞர்கள் அனைவரும் வந்து உங்களுக்கு தேவையான நாடக மன்றத்தை ஒப்பந்தம் செய்து கொள்ளலாம். மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். என்றும் அன்பை மறவாத ஆரணி டாக்டர் டி ஆனந்தன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை. நன்றி, வணக்கம்.